ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இன்றைக்கி எனக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னால், எனக்கு நம்ம சேனலுக்கு முக்கியமாக தேவைப்படுற ஒன்று, நான் வாங்கணும்னு நினச்ச ஒன்று இது. எனக்கு வந்து இது கிடைச்சது வந்து ரொம்ப சந்தோஷம். இது வா யார் எனக்கு கொடுத்ததுன்னு சொன்னால், என் பொண்ணு எனக்காக வாங்கி கொடுத்தது. என் பொண்ணு அப்படின்னா என் பொண்ணு வயசு உள்ளது, என் பொண்ணு மாதிரி பாசம் உள்ளவங்க எனக்கு வந்து வாங்கி கொடுத்தவங்க வாங்கி கொடுத்தது. என் பொண்ணு வயசு உள்ள என் ஃப்ரெண்டு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இது வந்துட்டு பொண்ணு மாதிரி பாசம் உள்ள ஃப்ரெண்டு எனக்கு இது தேவை அப்படின்னு சொன்னனால, எனக்கு தேவைப்படும் அப்படிங்கிறனால வாங்கி கொடுத்துருக்காங்க. அது ட்ரைபேடு நான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேனா, அவங்க பாருங்கள் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். பாருங்கள்
வா வா
பாருங்கள் நல்லாயிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ட்ரைபேடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நான் பாருங்கள், எனக்கு எப்போனா சப்போர்ட் பண்ணுறீங்களா வீடியோவுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதெல்லாம் இல்லைங்க, ஆனால் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன், ஞாபகமாக வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை யூஸ் பண்ணும் போதெல்லாம் நீங்கள் வந்துட்டு என் ஞாபகம் வரும்ல, அதனால் வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ப்ளீஸ்.
அன்னைக்கு இப்போ சும்மா இருடி. பாருங்க, நெய் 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 நெய்ங்குது பக்கத்தில் உட்காந்து. இது ஃபஸ்ட்டு நம்ம இது பண்ணுறதுனால பயமாக இருக்குது, உடஞ்சிருமோ அப்படின்ட்டு. நல்லாவே ஹைட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், one two three four step வருது இல்லை, நல்லா உயரமாக நல்லா ஹைட்டாக இருக்குது, பரவாயில்ல. இது பாருங்கள்,
இது வந்துட்டு ஒரு லைட்டும் இருக்குது, பட்டன் வந்துட்டு பின்னாடி இருக்குது. இது லைட்டு பட்டன்
சுற்று இப்படி பிடிச்சிக்க நல்லா ஹைட்டாக.
பட்டன் வந்துட்டு நான் தான் சுற்றுறேன். பட்டன் வந்துட்டு இங்கே இருக்குது, லைட்டுக்கே பின்னாடி. இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியல, நான் ஆன் பண்ணிட்டேன். இதை இங்கே தான் லைட். இங்கே பாருங்க, நான் லைட் ஆன் பண்ணிட்டேன். இப்போ நான்
லைட்டும் இருக்குது பின்னாடி, நல்லா வெளிச்சமாக நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்போ நான் ஒன் ஒன் தடவை உங்களுக்கு பாருங்க,
ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் டிம்மாக இருக்குது, நமக்கு பவர் வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணும்னு சொன்னால் நல்லா ரெண்டு தடவை சுவிட்சை ப்ரெஸ் பண்ணோன்னா அது மாதிரி கொஞ்சம் பவராகவே எரியிற மாதிரி நல்லாயிருக்கு.
பார்த்தீங்கன்னா டார்க் வந்துடும். இப்போ ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்க, ஆஃப் ஆயிடுச்சு. அதே மாதிரி இப்படி பண்ணலாம்.
இது வந்து ரொட்டேட் பண்ணுறதுக்கும் இருக்குது. நம்ம வந்து ஃபோனை வந்து
அடுத்ததாக இது வந்துட்டு
ஃபோனை வந்து எந்த ஆங்கிளில் வேண்டாலும் எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. பாருங்கள், இது வந்து இழுத்து விட்டு இதை வந்து ஃபோனை வந்து இதில் கொடுத்துட்டு லாக் பண்ணிடணும்.
உங்கள் ஃபோன் உங்கள் ஃபோன் பெருசாக இருந்துச்சுன்னா இது இந்த மாட்டம் பண்ணிக்கலாம்.
ஆ
இந்த மாட்டம் பண்ணி ஃபோனை வச்சு இது பண்ணிக்கலாம். அப்புறம் மட்டும் வந்துட்டு இது ஒரு மேஜிக் வந்துட்டு இருக்குது, கீழே இருக்குது.
என்ன மேஜிக்கு?
இங்கே வந்துட்டு இது வந்துட்டு கழட்டிட்டு வந்துட்டு மாட்டலாம்.
ஆ பா ஆமாம், இங்கே பாருங்க, நான் கூட மறந்துட்டேன் சொல்ல. இதை பாருங்கள், செல்ஃபி பட்டன் கொடுத்துருக்காங்க. இதில் செல்ஃபி பட்டன் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இங்கே ஃபோனை வச்சுட்டு இங்கே வந்துட்டு செல்ஃபி எடுக்கலாம். இது வந்துட்டு ஒய்ஃபை கனெக்ட் பண்ணணும். ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி தான் பண்ண முடியும்.
ஆமாம், நல்லா இருக்கு. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள்.
ரெண்டாவது இதை கழட்டலாம். கமெண்ட் பண்ணுங்க. கழட்டலாம்.
ஆ ஒய்ஃபைல ப்ளூடூத்மா, ப்ளூடூத் வந்து கனெக்ட் கொடுத்துட்டு இது பண்ணிக்கணும்.
கழட்டிட்டேன். இங்கே பாருங்க, கழட்டிட்டேன்.
ஓகே, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
இதை கழட்டி வந்துட்டு.